நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஆண்டுதோறும் PPV Velayutham Chettiar மைதானத்தை வடமாடு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு வழங்கி சிறப்பிக்கும் திரு PPV Subbaiah Chettiar அவர்களுக்கும், திரு PPV Annamalai Chettiar அவர்களுக்கும், திரு PPV Panchacharam Chettiar அவர்களுக்கும், திரு PPV Velayutham Chettiar அவர்களுக்கும் ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் குழு சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்கு PPV Velayutham Chettiar உரிமையாளர்கள் அனைவரையும் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
மாடு கயிறு வாங்கலாம், டாடா ஏஸ் வெளியில போயிடணும். வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுர தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதியமான் படியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கூவண்ணா காளிதாஸ் அவர்களுடைய அஜித் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் SMA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக இந்த மைதானத்தினுடைய உரிமையாளர் PPV Velayutham Chettiar மற்றும் PPV Subbaiah Chettiar மற்றும் PPV Annamalai Chettiar, PPV Panchacharam Chettiar, PPV Velayutham Chettiar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு அந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் அட்டு காளையின் உரிமையாளர் மாரணி வழக்கறிஞர் கல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மைதானத்துடைய உரிமையாளர் PPV Velayutham Chettiar சார்பாகவும், PPV Subbaiah Chettiar சார்பாகவும், PPV Annamalai Chettiar சார்பாகவும், PPV Panchacharam Chettiar சார்பாகவும், PPV Velayutham Chettiar சார்பாகவும் 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் அட்டு காளையினுடைய உரிமையாளர் மாறை வழக்கறிஞர் கலை சிறப்பு பரிசுகள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பன் கோனார் அவர்கள் சார்பாக 5001 வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கொல்லங்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பன் கோனார் அவர்கள் சார்பாக விழா கமிட்டிக்கு 10,001 வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய யாதவர் சங்க தலைவர் பந்தய உரிமையாளர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பன் கோனார் அவர்கள் சார்பாக 10,001 10,000.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்திருப்பது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் யாதவ மகாசபை தலைவர் கண்டனிப்பட்டி மண்ணி மைந்தர் ராஜ கண்ணப்பன் கோனார் அவர்கள் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 10,001 வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் அன்பு காலையுடைய உரிமையாளர் மாரணி வழக்கறிஞர் கலை பிரதர் சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக இந்த மைதானத்தினுடைய உரிமையாளர் PPV Velayutham Chettiar, PPV Subbaiah Chettiar, PPV Annamalai Chettiar, PPV Panchacharam Chettiar, PPV Velayutham Chettiar 1001 சிறப்பு பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் தலைவர் கூவண்ணா காளிதாஸ் சூரக்குடி அதியமான் படியானவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு SMA Muniyandi சாமிகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காரி சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கைக்கு அருகாமையில் இருக்கின்ற சமத்துவ புறத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அந்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது வேங்கையன் காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் விளையாடு சண்டி வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அவர் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு.
டீம் உள்ள வந்துட்டாங்க, மாடு கொண்டு வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் குழு உள்ள வந்துட்டாங்க. மாடு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வாங்க. அப்போ அந்த வழியில இருக்கிற ஆட்டோ பைக் எல்லாத்தையும் எடுத்துங்க. வர்ற வழியில வருகின்ற வண்டிகளுக்கு எந்த விதமான இடையூறு இருக்கப்படாது. அப்போ ஆட்டோல ஓரமா நிப்பாட்டுங்க.
இந்த ஆட்டோ சரவணன் ஓட்டு எடுத்து போடுங்க வண்டிய.
அப்போ ஆம்புலன்ஸ் போகணும் வரணும், மாடு ஏத்திக்கிட்டு வரணும், மாடு ஏத்திக்கிட்டு போகணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்த
இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்து
மாட்டியோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமத்துவ புறத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை செம்பூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சமத்துவ புறம் தலைவர் கூவண்ணா காளிதாஸ் அவர்கள் சார்பாக சூரக்குடி அதியமான் படியானவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்தே தீரை நோக்க தேடி
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
செம்பூர் SMA Muniyandi சாமி வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சமத்துவபுர தலைவர் கு காளிதா சூரக்குடி அதியமான் படியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டே
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டு மண்ணிற்கு பெருமை சேர்த்திட செம்பூர் SMA Muniyandi குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஆவர காடு மண்ணுதான் எங்க ஊரு.
அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா
திமிர் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்த வாங்கி அறியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையா
சமத்துவ தலைவர் கு காளிதாஸ் அவர்கள் சார்பாக சூரக்குடி அதியமான் படியானவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு ஒரு வாழையா
9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை யாராக பிணைத்து
காலையின் கழுத்திலே விழித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடிக்குங்கள்.
அப்ப வாடிவாசல் நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி இருங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. வாடிவாசல் நிக்கிறவங்க, அப்ப வாடிவாசல் நிக்கிறவங்க ஒட்டி போயிருங்க, பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஏற்ற மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையா அந்த சமத்துவபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம்
செம்பூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
5 minutes. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் வட்டி முத்துக்குமார் அவரது வேங்கையன் காலை. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மாட்டாடுங்க மாட்டாடுங்க. பார்த்து சேர்ப்பாருங்களே.
தம்பி கவனம் கவனம் கவனம். தம்பி நம்பர் 14.